ஆகஸ்ட் மூன்று ஞாயிற்றுக்கிழமை சாயங்கால ஜெபம். அவர், அதாவது இயேசு, ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். மத்தேயு பதினான்கு இருபத்தி மூன்று. பகற்காலமெல்லாம் இயேசு கிராமம் கிராமமாக பட்டணம் பட்டணமாக நடந்து ஊழியம் செய்தார். மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருந்த ஜனங்களை பார்த்து மனதுருகி அவர்களுக்குள்ளிருந்த பிசாசுகளை துரத்தி நோய்களை குணமாக்கி குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கி அற்புதங்களை செய்தார். சாயங்காலமான போது அவருடைய உள்ளம் பிதாவோடு உறவாட ஏங்கினது. வேக வேகமாய் ஜனங்களை அனுப்பிவிட்டு ஜெபிப்பதற்காக தனிமையான இடத்திற்கு சென்றார் என்று வேதம் சொல்கிறது. ஒரு முறை யோசுவாவும் இஸ்ரவேலரின் மூப்பரும் இஸ்ரவேலருக்கு ஆயி பட்டணத்தில் தோல்வி ஏற்பட்ட போது தங்களை தாங்களே ஆராய்ந்து சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தார்கள். யோசுவா ஏழு ஆறு என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு தோல்வியின் காரணத்தையும் தோல்வியை ஜெயமாய் மாற்றும் வழியையும் அருமையாக கற்றுக் கொடுத்தார். அப்படியே அவர்கள் சாபத்தீடானதை தங்கள் மத்தியிலிருந்து விலக்கி மீண்டும் ஜெயத்தை பெற்றுக் கொண்டார்கள். யோசுவா ஏழு ஆறு முதல் பதிமூன்று வரை. இஸ்ரவேல் ஜனங்கள் பொதுவாக மூன்று வேளையும் ஜெபிக்கிற பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இருந்த மூன்று முற்பிதாக்களும் மூன்று வேளைகளிலும் ஜெபிக்கிறவர்களாய் இருந்தார்கள். அபிரகாம் அதிகாலையில் ஜெபித்தார். ஈசாக்கு சாயங்கால வேளையை தியானம் பண்ணும் வேளையாக வைத்திருந்தார். வயல்வெளிக்கு போய் தனிமையாய் அமர்ந்திருந்து கர்த்தருடைய அன்பை தியானம் பண்ணுவது அவருடைய வழக்கமாயிருந்தது. ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபத்தி மூன்று. யாக்கோபு இரவெல்லாம் போராடி ஜெபித்தார். தாவீதும் கூட மூன்று வேளைகளை தன்னுடைய ஜெப வேளையாய் மாற்றினார். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று சொன்னார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினாறு பதினேழு வசனங்கள். உங்களுக்கு நாளெல்லாம் உழைப்பதற்கு பலனையும் சத்துவத்தையும் கர்த்தர் தந்தருளுகிறார். மாலை நேரத்திலே கர்த்தரோடு கொஞ்சமாவது நேரம் செலவழியுங்கள். நாள் முழுவதும் கர்த்தர் பாராட்டின கிருபைகளுக்காக அவரை துதியுங்கள். தேவ பிள்ளைகளே, சில வேளைகளில் உங்களை அறியாமலேயே சில பாவங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கக்கூடும். இதனால் குற்ற மனசாட்சி வாதித்து உள்ளத்தில் சோர்வு ஏற்பட்டுவிடக்கூடும். இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாகவே கர்த்தரோடு ஒப்புரவாகி விடுங்கள். நீங்கள் உறங்கும் போது கூட கர்த்தர் திடீரென்று வரக்கூடும் அல்லவா? தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேல் ஆறு பத்து.